ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச்சு செம்மறி ஆடு விற்றதுக்கப்புறம் ஒரு நாற்பது நாள் ஆயிடுச்சு. ரெண்டாவது பேட்ச் வாங்குறதுக்காக தேடிக்கிட்டே இருக்கிறோம். நாங்களும் நிறைய இடத்துல போய் பார்த்தோம், பெருசாக ஒன்றும் பிடிக்கல. சரி சந்தைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க மூலயமா மேட்டூர் குளத்தூர் ஆட்டு சந்தைக்கு போயிட்டுருக்குறோம். அங்கே போயிட்டோம். ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். அப்போ தான் சந்தை ஆரம்பிச்சிருந்தது. ஆனால் அவ்வளோ ஆட்டுக்குட்டி வந்திருந்ததுங்க. எல்லாமே செம்மறி ஆடு வந்து அதிக அளவில் வரல, ரொம்ப குறைஞ்ச அளவில் தான் இருந்துச்சு. ஆடு நிறையா இருந்துச்சு. ஆட்டுலேயுமே கலர் ஆடுகள் எதுவும் அதிகமாக இல்லை. வெறும் கருப்பு கலர் ஆடு வேணும், வள வளர்க்குறக்கு வேணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அங்கே போனோம்னா கருப்பு ஆடுகள் வாங்குறதுக்கு ரொம்ப சிறந்த இடம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் போனதில் அத்தனையுமே கருப்பு ஆடுகள் தான் இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு தொண்ணூறு சதவீதம்.
ஏய், எவ்வளோங்கண்ணா இதெல்லாம்?
பதினோரு.
பதினொன்றுங்களா? அறுப்புக்குங்களா வளர்ப்புக்குங்களா? அறுப்புக்குங்களா? எதுங்கண்ணா அது எப்படிங்கண்ணா?
ரெண்டுங்களா? நான் வந்து காய்கறி சந்தைக்கு கூட போனதே இல்லை. முதல் முறையாக வந்து சந்தைக்கு போகிறேன். அதுவும் ஆட்டு சந்தைக்கு போகிறேன். சந்தை அப்படின்னா நம்ம சும்மா பக்கத்து ஊரில் நடக்கிற காய் சந்தை அந்த மாதிரி ஏதாவது பார்க்குறோம். உழவர் சந்தை, இந்த காய்கறி மார்க்கெட் இந்த மாதிரி எதுவும் பார்த்ததில்ல. முதல் முறையாக பார்க்குறேன். அந்த குட்டி கூண்டு இடத்துல எவ்வளோ ஆட்டுக்குட்டி வியாபாரம் ஆச்சுன்னு வைங்களேன்.
இதெல்லாம் எப்படிங்கண்ணா?
அவ்வளோவுமே பார்த்திங்கன்னா வளர்க்குறக்கு ரொம்ப தரமாக இருந்துச்சு.
அவங்களதுங்களா?
என்ன சந்தையில் போய் வாங்குறது வந்து எனக்கு அங்கே இருந்த ஒரு சில வியாபாரிகள் சொன்னது என்னென்னா, நீங்கள் சந்தையில் வந்து வாங்குறத விட ஊர்க்காட்டில் வாங்குறது, அப்படி இல்லை வியாபாரிகள் வந்து விற்கிறக்காக ஒரு இடத்துல வாங்கி விடுவாங்க, அந்த இடத்துல போய் சூஸ் பண்ணி வாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
கெடா குட்டிங்களெல்லாம் இல்ல வந்து இப்பதான் உள்ளேயே வந்திருக்கிறோம்.
அதுவே வந்து இங்கே கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி ஊற்றாமல் தொண்ணூற்றொம்பது சதவீதம் ஆடுகள் வந்து கொண்டு வரதே இல்லை. நீங்கள் என்ன தான் நம்பிக்கையான ஆளாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து தண்ணி ஊற்றி தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
யாய்,
இந்த செம்பளி குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா விற்கிறக்காக கொண்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் அறுப்பு குட்டி ஆட்டங்க.
இவர் வந்து வெளியில் வேற ஒருத்தர்கிட்ட வாங்கி அதுக்கப்புறம் விற்கிறக்காக சந்தையில், இவரும் ஒரு வியாபாரி தான்.
இது கருப்பாடு.
பன்னெண்டாயிரம் சொல்லிகிட்டு இருந்தார். நாங்கள் கரெக்டாக உள்ளே போய் என்ட்ராகி ஃபஸ்ட்டு பேசினது அப்படின்னா இவர்கிட்ட தான் பேசினோம். அப்புறம் அவர் சொன்னார், என் ஊர்க்காட்டில் வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சந்தையில் வாங்குறத விட காட்டில் போய் தெரிஞ்ச இடத்துல பிடிக்கிறதா நல்லது. பெருசாக அதுவும் ஆடுனா கொஞ்சம் வரும், செம்மறி ஆடுனா அவ்வளோவா வராது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நாங்களும் வந்து சரி நம்ம சொல்லி ஒருத்தர்கிட்ட சொல்லி தான் போனோம், ஒரு தெரிஞ்சவர் ஒருத்தர்கிட்ட. அவர் அந்த ஊர்க்காரர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வருது இந்த டைம், அதாவது இன்றைக்கி வந்து நிறையா ஆட்டுக்குட்டி வருது, வளர்ப்பு குட்டிக, நீங்கள் வாங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இருபது முப்பது குட்டியாக பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ. ஆ, அவரை பார்த்தேன். பயங்கரமா இருக்கிறாரு.
அதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம்.
எல்லாம் கருப்பு குட்டி. அப்பா, தண்ணியெல்லாம் பயங்கரமா அடிச்சிருப்பாங்களாட்டுக்குது.
சரி நாங்கள் முன்னாடியே போயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக சரி எங்கே அங்கே என்ன எப்படி இருக்குது, என்ன மாதிரியெல்லாம் விலை நிலவரம் இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம்.
சார், உங்களை மட்டும் என்ன ஜம்முன்னு வச்சு கட்டி வச்சிருக்கிறாங்க, முட்டுவீங்களா? கருப்பு குட்டி தான் எல்லாமே, எங்க பார்த்தாலும் கருப்பாட்டு குட்டி மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் எத்தனை வயசு குட்டிங்க?
அது ஆறு மாதம் கன்று இருக்குங்க.
ஆறு மாசங்களா?
இந்த குளத்தூர் சந்தை பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கு வார வாரம் வெள்ளிக்கிழமையில கூடுது. ஒரு அஞ்சு மணிக்கெல்லாமே ஆரம்பிச்சிடுறாங்க. ஏழு எட்டு ஒன்பது மணி வரைக்குமே வியாபாரம் நடக்கும் நடக்குமாமா. இருந்தாலும் அஞ்சுலேருந்து ஏழுக்குள்ளே நடக்கிறது தான் கொஞ்சம் பெரிய வியாபாரம்.
பயங்கரமா இருக்குது இது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த போகாது இருக்கிறது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து போகுமாமா. ஆனால் கரெக்டான வியாபாரம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழுக்குள்ளேயே முடிஞ்சிருங்களாமா.
நாங்கள் வியாபாரி வாங்குறது, வாங்கி வளர்த்துறவங்கிட்ட நாங்கள் வாங்குறது.
வாங்கி வளர்த்துறீங்க. சரி, வளர்த்து வாங்கிக்கிறீங்க.
சின்ன சின்ன குட்டியாக வாங்கி அவங்க மேய்ச்சி கடாய் கொண்டாடுறாங்களே, அவங்ககிட்ட நாங்கள் வாங்கி விற்கிறவங்க.
சரி சரிங்க. சரி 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 சரி. சின்ன சின்ன குட்டி இப்போ சைஸ் ஒன்றுமே வரலீங்க. இப்போ இப்போ வருமுங்க.
வரும் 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 குட்டி வரும் வரும், நிறைய வரும்.
ஆனால் இங்கே வந்து பண்ணையாட்டு வளர்த்துறதுல பூரா மேய்ச்சல் வளர்த்துறதா?
மேய்ச்சல் மேய்ச்சல் மேய்ச்சல். இப்போ பண்ணையாடும் வருது ரெண்டு ஒன்று, மேய்க்கிறது தான் ஜாஸ்தி.
சரி சரிங்க. இப்போ ரேட்டு எல்லாம் ஒரே மாதிரி தான் வாங்குவீங்களா?
இல்லை பலவிதமாக வாங்குறதா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் எட்டாயிரம் ஏழாயிரம்.
இல்லை அப்படி சொல்லிங்கன்னா பண்ணையில் வளர்த்துற குட்டியுமே மேய்ச்சல் வளர்த்துற சேம் ரேட் தாங்களா அப்படிங்க?
ஆ பண்ணையில் வளர்த்துற குட்டி ஒரு விலைக்கு நம்ம கொடுப்பா வாங்கினா உயிரோட கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், இடக்கணக்கு கொடுப்பாங்க.
முந்நூ முந்நூற்றம்பது முந்நூற்றி எழுபது நானூறு.
உங்களுக்கு அப்படி வாங்கலாங்களா இப்படி வாங்கலாங்களா? நான் மொத்தமாக வாங்கலாமா?
அப்படி வேணா அது இடக்கணக்கு வேணால் கறிக்கடைக்காரன் வாங்கிக்குவான்.
அப்படியே வாங்கிக்குவாங்க.
நாங்கள் வாங்கி விற்கிறவங்க வாங்கி விற்க முடியாது.
பெருசாக லாபம் வாங்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக அது உண்மைதாங்கண்ணா.
ம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு இடம் வர கணக்கு போட்டு வாங்கிடுவாங்க. அப்புறம் நான் வந்து ஆமாம், ஏன்னா வாங்கி எப்படி கறிக்கடைக்கார கை மாற்றி வரப்போ தான் லாபம்.
ஆ கறிக்கடைக்காரர் கணக்கு போட்டு வாங்கிக்குவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வளர்ப்பு குட்டியா?
ஆமாம் ஆமாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நாங்கள் இப்போ தான் கொடுத்தோங்க மாதிரி ஒரு பாஞ்சு குட்டி கொடுத்தோமுங்க.
சரி,
இப்போ ரெண்டாயிரம் டன் வாங்குறதுக்கு வந்துக்கிறோங்க.
சைஸ் குட்டி.
ஆமாம் ஆமாங்க.
சந்தைக்கு வந்திருந்தவங்களே பார்த்தீங்கன்னா இந்த பெரியவர் மட்டும்தான் ஒரு ஒரே மாதிரி ஒரு ஏழு எட்டு குட்டி வச்சுருந்தாங்க. பன்னெண்டாயிரரூபா சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கடைசியில் பத்தாயிரரூபாய்க்கு எல்லா குட்டியும் அப்படியே ஒரே ஒட்டுக்கா கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. வெள்ளாட்டுக்கு மொகரம் போட்டு நான் அந்த அன்னைக்கு தாங்க பார்க்குறேன். இல்லைன்னா மாட்டுக்கு கண்ணுக்குட்டிக்கெல்லாம் தான் போடுவாங்க.
என்ன விலை சொல்லுதுங்க ஐயா மூணுமே?
கெடாய்
என்ன விலை சொல்லுதுங்க?
ஆடு
எவ்வளோங்க? இருபது ரூபாய்ங்களா?
ஆ
கெடா குட்டி, கெடா குட்டி.
இதுதான் மேச்சேரி ஆடு.
அதான் அந்த காது கட் பண்ணி விட்டுருக்குவாரு, அதுதான் மேச்சேரி ஆடு.
மேச்சேரி ஆடு.
ம்
நாங்களும் நாலு பேர் ஒவ்வொரு ஆட்டோ வரும்போதும் ஓடி ஓடி போய் பார்க்குறோம். அதாவது நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான செம்பிளி குட்டி வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஒரு லேடி அவங்க மட்டும்தான், நாங்கள் நானும் அண்ணியும் மட்டும்தான் லேடிஸு. மற்றபடிக்கு அவ்வளோ பேருமே ஜென்ஸாகவே இருந்தாங்க. அப்போ தான் நான் நினச்சேன், பரவாயில்ல நம்மளுக்கு வந்து கம்பெனி கொடுக்குறக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு.
ஆட்டோ கொண்டா பிடிச்சிடலாம்.
அண்ணா இறங்கு.
இது வாங்க வாங்க வாங்க.
எங்க போது விடு, ரெண்டாட ஓடுறாட்டம் மட்டும் கையில புடி.
சி
சத்தம் போடாதீங்க, தட்டாதீங்கடா. அதெல்லாம் ஆடு விற்காது, தட்டக்கூடாது. பசங்க புத்தி.
பதினாறு ஐநூறுவாம்மா சொன்னேன்.
இதா
ம் ரெண்டுமே வாங்கியாச்சு.
ஓ ரெண்டும் சேர்த்தா சூப் பரவாயில்ல.
ஆமாம்,
இல்லை ரெண்டும் சேர்த்து பதினாறு ஐநூறுனா பரவாயில்ல.
பரவாயில்லையா
அவர் கொண்டாந்து விட்டாரு.
அண்ணா? அது எப்படி சொல்கிறீங்கண்ணா? அது
கேட்டாங்கல்ல. ஏய் வந்திருக்குது. இது கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்க மாட்டேங்குது இல்லையா?
ம்
குட்டி குட்டியாக தான் இருக்குது, இறக்குனா தெரியும்.
காது.
ஓ ஷே,
சரி, குட்டி இறங்கி தான் இணைச்சியா? ஆ ஆ
இது ரெண்டு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கிறாங்க.
ஆமாம். இல்லை, எல்லா இடமும் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ வாடகை கட்ட முடியாது.
அட ஆமாம் ஆமாம், நான் கூட தூக்கி தூக்கி தோள் மேலே தூக்கி வைக்கிறாங்களே, எங்கே வைக்கிறாங்கன்னு நினச்சேன்.
வண்டி அப்படி
இல்லை இல்லை இல்லை.
இது எவ்வளோ வருதாம்மா?
ம்
எவ்வளோ வருதாம்மா இதில்?
இதெல்லாம் தெரியல. இதெல்லாம் நல்ல நல்ல குட்டிங்க. இதுக்கும் பாரு குட்டி உடம்பு
ஓ இதை அப்படியே மாற்றி இது பண்ணுறாங்க.
சரியா?
அழகா எப்படி மாற்றி கட்டுறாங்க பாருங்க. அப்படியே ஒரு ஒரு ஆடா.
இல்லை, உடம்பு கணம் வந்து இப்படி இருக்கணும்.
ஆ நம்மளுக்கு தெரிஞ்சவங்க சொன்ன வியாபாரி அவங்க வந்துட்டாங்க. அவங்க பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு குட்டி வளர்க்குற குட்டி மாதிரி கொண்டு வந்தாங்க. அதில் வந்து பதினாலு குட்டி வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, பதினோரு குட்டி வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சு. அப்புறம் நம்மளை வந்து எல்லாத்தையும் ஒரு ப இது தனியாக அது தனியாக ஒரு ரேட் பேசி வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. நான் கூட சரி அதை மட்டும் கூட பேசிக்கலாம், பதினாலு மட்டும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். நானும் அண்ணனும் சும்மா வாங்கிட்டு போகலான்னு அடம் பிடிச்சேன் நானும் அண்ணனும். அப்புறம் அவங்க தான் இல்லை, இதுக்கு ஒரு பதினாலு குட்டிக்கு மட்டும் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் செலவு பண்ணி கொண்டு போனோம்னா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது, வர லாபம் வந்து இதுலேயே போயிடும் அப்படின்னு சொல்லி வேணான்ட்டாரு.
இது கொஞ்சம் பெருசா இருக்குதா? நான் இதெல்லாம்
ம் இது ஒரு ரகம்.
ம். ஓ! சைஸ் இது வேற சைஸா?
ம் இது ஒரு சைஸ்.
ஆஹ.
குட்டி சின்னதா, அது கூட சைனிங்கு. இது ஒரு பெருமுடி.
ம். ஆஹ. ஆனா இதெல்லாம் இதுதான் ஹைட் பெருசா இருக்குது.
ம் ஹைட் பெருசு.
ஏய் இது என்ன கொம்பெல்லாம் வந்துருச்சு இப்பவே? சரி, சரிங்க. வேற வேற இடத்துல இருந்து புடிச்சிட்டு வந்ததுனாலங்களா?
ஆ வட்டி ஒரே இடத்துல இல்லை. இல்லை
சரி, சரிங்க.
அதெல்லாம் நம்ம லோக்கல் குட்டி தான்மா, நம்ம லோக்கல் குட்டி தான்.
அதான் அதாங்க. தோட்டத்து குட்டிங்களா? இல்ல இப்போ
தோட்ட தோட்டத்தை குட்டி தான், தோட்டத்தை குட்டி தான். தோட்டத்தில் ரெண்டு ஒன்றா வாங்கி அணைச்சி கொண்டு வராங்க, அவ்வளோதான்.
சரி, சரி, சரிங்க. எப்படி அழகா நிக்குது பாரு வரிசையா ஒண்ணு பண்ணிட்டோம்னா.
கட்டி இருக்கிறாங்க கழுத்துல.
கட்டுறாங்க. இருந்தாலும் அதுக்கு ம மத்தத இழுக்கல இல்ல.
கழுத்தை கட்டலைன்னா நீ இந்த குட்டி பெருசு, சின்ன குட்டி விட்டுட்டு பெருங்குட்டி பிடிச்சிக்கலாம். இந்த லைனை ஒரு பக்கம் அணைச்சிருக்கிறாங்கண்ணா பெருங்குட்டி எல்லாம். இதோட ஆ இதோட இருக்கிறது என்னங்க, எத்தனை இருக்குன்னு என்ன? இருபது குட்டி என்ன விலை சொல்ற? நீ சொன்னா சரி, நீ தான் சொல்லணும். இதெல்லாம் ஏன்னா கதைக்காகுமா?
வண்டி வந்தே இருக்குதுல்லப்பா, என்னப்பா பண்றது?
கணக்கா சொல்லு சலமி நீயும்.
ம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், தொள்ளாயிரம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்னா குட்டி இந்த சைஸ்ல வாங்கிக்கலாம்.
நான் சொல்லி வச்சனால தான் நான் வந்து அதுதான் முன்ன வந்த வண்டிக்கிட்ட நின்னேன். ரெண்டு ஒன்று விட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் மாமூலும் நம்மகிட்ட ஆடு வாங்குற அப்படி மேட்சில் மேலுங்க என்னால தப்புன்னா எனக்கு ஃபோன் பண்ணி அப்படி சொல்ல இல்லைங்க. தீவனம் போற இல்லைங்க.
ஒரு ஒரு செட்டு வாங்கி வளர்த்து ரெண்டு செட்டு வாங்கி விட்டாச்சு. இப்போ வந்து இது என்ன ரேட்டுன்னு ஃபைனல் சொல்லலாம். மறுபடியும் மறுபடியும் அப்படியே சொன்னா என்ன
உன்னோட சிரிப்புக்கு காரணம் என்ன? நான் சொல்லிட்டேங்கண்ணா, நீங்கள் சொன்னீங்கன்னா சரி.
நீ சொல்றா இன்னொரு வேலை.
வார வாரம் நம்ம பண்ணிக்கலாம் சொன்னா
சரி விடுங்க இல்லைண்ணா.
என்ன இருக்கட்டுண்ணா, நான் நான் நாலு வாரம் பண்ணிக்கலாங்கண்ணா.
நாங்கள் ஒரு அஞ்சரைலேருந்து ஒரு ஏழு ஆறே முக்கால் அந்த டைம் வரைக்கும் இருந்தோம். பெருசாக ஒரு அரை மணி நேரம் பேசி பார்த்தோம். இவருக்கு வந்து அதில் உடன்பாடே இல்லை. அதனால வந்து சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆட்டுக்குட்டி வாங்கணும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து போகலாம். அதுவே வெள்ளாடு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு போய் நிறைய பார்த்து விலை பேசி பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். செம்மறி ஆடு அப்படின்னா கறிக்கடைக்காக மட்டும்தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். வளர்ப்புக்கு அப்படின்னா உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா மட்டும்தான் போய் சொல்லி வச்சு வாங்கலாம். அதுவுமே நம்பிக்கையாக வாங்குறதுங்க வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா தண்ணி ஊற்றாமல் வந்து தொண்ணூறு சதவீதம் கொண்டு வரவே மாட்டாங்க. சரி ஆடு வந்து வேண்டாம் அப்படின்னு நூற்றி பத்து கிலோமீட்டர் பக்கமாக காலையில் ரெண்டு மணிலேருந்து ட்ராவல் பண்ணி வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி திரும்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு இடத்துல ஒரு ரெண்டு மூணு பக்கம் பார்த்தோம். பிடிச்சமா இல்லையா ஆட்டுக்குட்டி அப்படிங்கிறத கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
கொஞ்சம் தேவை பத்து ரூபா மிச்சம் போனாலும் நல்ல குட்டியாக வாங்கணும். அதை மோசமான குட்டி வாங்கினா தேராது.
அது மோசமான குட்டி இல்லைங்க ஐயா, நீங்க
அது
மாப்பிள்ள சின்ன குட்டி கொண்டு விட்டாங்க, சின்ன குட்டி கொண்டு விட்டாங்க.
குட்டி பார்க்கல இல்லைங்க.
சின்ன சின்ன குட்டியாக இருக்கும்.
அந்த பெரிய குட்டி கொண்டு பை வண்டி சொல்லுங்களா, அதான் ஓகே.
தேராதுங்களா?
சின்ன குட்டி போய் வச்சுக்கோங்க.
அதெல்லாம் தேரு, சும்மா தேரா வைக்கலான்னா என்ன பண்றது?
நம்மளுக்கு நம்ம நம்ம ஊருங்களா? கௌரவ நம்மளுதுங்களா?
சையங்கிட்ட வந்தது கயிறாது ஏதாவது வாங்குங்க.
ஆமா, மேச்சேரி வந்ததுக்கு ஒரு ரெண்டு கயிறு வாங்கிட்டு வாங்க.
சரி வரேங்க.
வாங்க வாங்கலீங்க, வேண்டான்ட்டாங்க. நான் வாங்கலான்னு சொன்னேங்க. பதினஞ்சு குட்டிக்கு ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணி ஆட்டோ வச்சுட்டு போகிறதா வேண்டான்ட்டாங்க.
சரி சரி.
நீங்கள் இங்கேயே தான் கடை ஓட்டுருக்குறீங்களாங்க?
இங்கே தான் போடுவோம். மேச்சேரி எங்கள் ஊர்.
சரிங்க. மேச்சேரிங்களா? மேச்சேரிங்களா?
மேச்சேரி.
சரி சரிங்க.
வாரம் வருஷம் வருஷம் இங்கே தான் கடை போடுவோம். வருஷம் வாரம் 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 வருவோம்.
வாரம் வாரம் வந்துடுவீங்களாங்க? சரி சரிங்க. அங்கேயும் அங்கே சந்தை, அங்கே இதை விட பெரிய சந்தைங்களா?
மேச்சேரி சந்தையில் அங்கே தான் ஆடே அதிகமாக குட்டி வர்றது.
சரிங்க. சரி சரிங்க.
இதெல்லாம் பிசுரோடு இது.
ஆ அதாங்க. நாங்கள் இன்னைக்கு
அதில் ப இருபது பே வியாபாரிகிட்ட பார்த்து குட்டி வாங்கலாம்.
ஆ ஆ
நான் சொல்கிறது எப்படின்னா, இருபது வியாபாரி இருக்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
இருபது வியாபாரிகளும் ஒவ்வொருத்தரும் நாற்பது குட்டி ஐம்பது குட்டி கொண்டாடுறான்.
அதாங்க.
அங்கே நம்ம பார்த்து நம்ம நல்ல குட்டியாக வாங்கலாம்.
கண்டிப்பாங்க. இங்கே விட அங்கே நல்லா இருக்குங்கிறீங்க.
நல்லா வாங்கலாம். அங்கே இங்கே விலைக்குன்னா அங்கே ரெண்டு ரூபா இங்கே அங்கேருந்து வாங்கியாந்து விற்கிற குட்டி தான் இது.
அதான் அதாங்க. ஓ சரி சரிங்க. ஓ மேச்சேரி குட்டி தான் இங்கே வந்து விற்கிறாங்களாங்க?
ஆ அவன் வந்து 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 அவங்க பத்து ரூபாய்க்கு வாங்கினா இங்கே பதினஞ்சு ரூபா சொல்லுவான்னு வச்சுக்குவேன்.
அது அதாங்க.
அதான் குட்டி போல அஞ்சு ரூபா வச்சு தான் இங்கே கொடுப்பான்.
அது அது அதாங்க. கண்டிப்பாங்க.
இங்கே அவங்க விற்காத குட்டி தான் இங்கே வாங்கிடலாம்.
ஆ ஆ அது போக கழிச்சிட்டு அது போக தான் இங்கே வருதுங்கிறீங்க.
கழிச்சு விட்டு குட்டி தான் கொண்டாடலாம்.
அது அது அதாங்க.
அவன் கல் போயிட்டு சாமி.
வரேங்க. உங்கள் பேருங்க? உங்கள் பேர் என்னங்க?
சரி சரி, சின்ன தம்பி.
சின்ன தம்பிங்களா? சரி சரிங்க. சரி வரேங்க.
சரி போய்.
வாங்கலான்னு தான் பார்க்குறக்கு வந்தேங்க.
இப்போ குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு குட்டி தான் தேருமுங்க. சரிங்களா? இங்கே திருப்பூருக்கு ஆட்டோ வாடகைக்கு பார்த்தீங்கன்னா ஊர் பட்ட.
கட்டாது கட்டாது கட்டாது.
ஆமாங்க. மீ சின்ன குட்டி வந்து பூரா பனிங்க இருக்குது. சின்ன குட்டி அங்கேயே இருக்குதுங்க.
ஓரளவுக்கு தரமான குட்டி வாங்கினா தான் பனிக்கு தாங்கும்.
ஆமாங்க. ஆனால்
இந்த டைமில் வாங்கலாங்களா, தை மாதம் டைமில் வாங்கலாங்களாங்க?
தை மாசி வரைக்கும் பனி இருக்குது.
அது அதாங்க. தை
இந்த
இந்த தை
மா அது
மாசியில தான் மரமே நடுங்குன்னு சொல்கிறாங்களே.
ஆமாம் ஆமாங்க.
அதாங்க.
தை தலை நடக்கும், மாசி மரமே நடக்குங்க.
ஆ பார்த்துக்கிட்டு வாங்குங்க. சும்மா தலை வீங்கி போயிடும், முதல்ல கணத்து வந்துடும்.
ஆமாங்க ஆமாங்க. அது கொஞ்சம் பெருங்குட்டியை வாங்கிட்டு இப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது.
அது அதாங்க.
தலை வீங்குச்சுன்னா அதுக்கு ஏதாவது மருந்தெல்லாம் இல்லைங்களாங்க ஐயா?
அதுக்கெல்லாம் பனிக்கு தலை வீங்கிச்சுன்னா அப்படியே திறந்துடும், வந்து செத்து போயிடும்.
மூக்கு இதெல்லாம் அப்படி இப்படி போயிடும்.
அவரே சளி மூக்கில் ஊற்றும். செம்பிளி குட்டியெல்லாம் தாங்காது.
ஆமாங்க
சும்மா தெரிஞ்சு வாங்குங்க. சும்மா தரவுக்கு எது வேணாலும் பண்ணுவாங்க. தரவுக்கு வாங்கினா வாங்கினாம்பாங்க.
ஆமாங்க
நாம கொண்டு போய் அங்கே அனுபவிக்கணும்ல.
அது வேணா அப்படிதாங்க. அவர் ஒரே வேச்சில் நாங்களாவது வாங்க சொன்னாங்க, அவர் ஒரே வேச்சில் வேண்டான்னு திருப்பி கூட்டிட்டு வந்துட்டாருங்க.
ஆமாங்க. இல்லைங்க, நான் இப்போ ஆறு ரூபாய்னா பரவாயில்லைங்க.
வாங்குறதுன்னா கொஞ்சம் தள்ளிங்க.
மனுஷன் புதுசாக குட்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த பனிக்கு தாங்க.
ஏய் ஜைஜாண்டிக்
தரமான குட்டி வாங்கணும், பெருங்குட்டியா.
ஆமாங்க.
அது போது ஒரு பின்னாடியே.
எல்லாமே எவ்வளோங்க ஐயா வாங்குச்சு?
இப்படி பத்து ரூபாவில் கண்ணு.
ஆ
பத்தாயிரம் ரூபா.
பன்னெண்டு ரூபா சொன்னார்ல நம்ம வந்ததையும் அவரு.
ஆ நான் சொன்னதாங்கண்ணா.
சரி சரி சரிங்க, பரவாயில்ல பரவாயில்லைங்க.
இது ஒரு ஒரு
என்ன ஒன்று என்ன ஒன்று இதுக்கு வீடியோக்கு சம்மந்தமே இல்லை. நீ இப்படி எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் இப்படித்தான் இருக்கு.
அப்படிங்கிறியா?
எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு எடுப்பாங்க.
பண்ணைக்கா இல்லைங்க, தோட்டம் இருக்குது.
ஏழு ரூபா கம்மியாகுமா?
ஆமாங்க. சரி, வரேங்க.
ஆ, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேங்க.
காரில் வந்தீங்களா?
ஆமாங்க.
இந்த பையனுக்கு குளத்தூரும் வாங்கலாம். தண்ணி தண்ணி விட்டாலும் ஆடை பார்த்து வாங்கணும். சொல்லி வச்சு வாங்கணும். குளத்தூரும் வாங்கலாம்.
அது பார்த்தா போதும்.
பாருங்க, மேச்சேரி வந்தாலும் பாருங்க.
ஏன்னா நாம நாற்பது குட்டி எனக்கு வேணுங்க, பார்த்தா வாங்குவோம்.